இந்தியாவின் எல்லை நாடுகளில் ஒரு கூடுதல் சேர்க்கையாக ஒரு புத்தம் புதிய நாடு உதயமாகும் வாய்ப்பு கண்முன் தெரிகிறது. ஏனென்றால் Myanmar இன் இராணுவ ஆட்சிக்கு எதிராக போராடும் அரக்கன் இராணுவம் சுதந்திரத்தை அடைவதை நெருங்கி வருகிறது. Myanmar இல் உள்ள ரக்கைன் மாநிலத்தின் பெரும் பகுதியை கைப்பற்றியுள்ள அரக்கன் இராணுவம் மேலும் பல பகுதிகளை கைப்பற்றி தொடர்ந்து முன்னேறி வருகிறது. Myanmar இராணுவ அரசாங்கத்திற்கும் அரக்கன் இராணுவத்திற்கும் இடையிலான மோதல் தொடர்பான பல்வேறு தகவல்களை பற்றி இப்போது பார்ப்போம். அரக்கன் இராணுவம் என்பது Myanmar இன் ரக்கைன் மாநிலத்தை தளமாக கொண்ட ஒரு இன ஆயுத அமைப்பாகும். ஏப்ரல் 10, 2009 அன்று ட்வான் மிரத் நைங் என்பவரால் நிறுவப்பட்ட அரக்கன் இராணுவம் 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி 45,000 துருப்புகளை கொண்ட Myanmar இன் மிகவும் வலிமையான கிளர்ச்சி குழுக்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. ரக்கைன் மாநிலத்தின் பல இன மக்களுக்கு சுய நிர்ணய உரிமை மற்றும் அதிக சுயாட்சியை அடைவதே அரக்கன் இராணுவத்தின் முதன்மை நோக்கமாகும். அரக்கன் இராணுவம் கடந்த 4 ஆண்டுகளாக Myanmar இன் இராணுவ ஆட்சிக்கு எதிராக சண்டையிட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் Myanmar இன் சூக்கி அரசாங்கம் இராணுவ தலைமைகள் அடங்கிய ஒரு குழுவின் சதி திட்டத்தால் தூக்கி எறியப்பட்டது. அதன் பின்னர் இராணுவ ஆட்சிக்குழு நாட்டை ஆண்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் Myanmar இல் அரக்கன் இராணுவம் ஆன் நகரை வெற்றிகரமாக கைப்பற்றியது. இது ரக்கைன் மாகாணத்தில் உள்ள Myanmar இராணுவத்தின் மேற்கு கட்டளைக்கான நடவடிக்கைகளில் முக்கிய தளமாக கருதப்படுகிறது. இந்த மூலோபாய ஆதாயத்துடன் அரக்கன் இராணுவம் மவுங்டாவின் கட்டுப்பாட்டையும் கைப்பற்றியது. இதன் மூலம் முழு வங்காளதேச எல்லையிலும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியுள்ளது அரக்கன் இராணுவம். அரக்கன் கிளர்ச்சியாளர்கள் Myanmar இராணுவத்தை வெற்றி கொள்வாராயின் Myanmar இரண்டாக உடைக்கப்பட்டு மேற்கு பகுதியில் ரக்கைன் என்ற புதிய நாடு உருவாகக்கூடும். அரக்கன் இராணுவத்திற்கு பின்னணியில் சீனா இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டி வருகிறது. அரக்கான் இராணுவத்தின் வளர்ந்து வரும் வலிமை இந்தியாவுக்கு பல்வேறு சவால்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக Myanmar இல் இந்தியாவின் முதலீடுகள், பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் Myanmar இல் இந்தியாவின் மூலோபாய முயற்சிகளின் முன்னெடுப்பு ஆகியவை சவாலுக்கு உள்ளாகியுள்ளன. இந்த அபாயங்களை குறைப்பதற்கு முன்னெச்சரிக்கையான ராஜதந்திர ஈடுபாடும் Myanmar இல் முதலீடுகளை பாதுகாப்பதில் அதிகரித்த கவனம் செலுத்துவதும் இந்தியாவுக்கு முக்கியமானதாக உள்ளது. Myanmar இன் கிளர்ச்சி இராணுவத்தின் கை ஓங்கி இருப்பதையொட்டி 510 கிலோமீட்டர் நீளமுள்ள மிசோரம் Myanmar எல்லையில் இந்திய அரசாங்கம் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது மற்றும் வேலி அமைக்கப்படாத சர்வதேச எல்லையின் இருபுறமும் 10 கிலோமீட்டருக்குள் வசிக்கும் மக்களின் நடமாட்டம் தொடர்ந்து ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. எல்லையின் இருபுறமும் 10 கிலோமீட்டருக்குள் வசிக்கும் இரு நாடுகளின் குடியிருப்பாளர்களும் இனிமேல் ஒருவரை ஒருவர் சந்திக்க எல்லை பாஸ் தேவை.
சர்வதேச எல்லையின் இருபுறமும் 10 கிலோமீட்டர் எல்லைக்குள் வசிப்பதை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை சமர்ப்பித்தால் Myanmar மற்றும் இந்திய குடிமக்களுக்கு எல்லை தாண்டி பயணம் செய்ய எல்லை பாஸ் வழங்கப்படுகிறது. மற்றும் இந்த எல்லை பாஸ் 7 நாட்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும்.